Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம மேச ராசிக்கு சனி பயிற்சியுடைய பலன்களை பார்க்க போகிறோம். இந்த 2025 பிப்ரவரி மாதம் வரக்கூடிய இந்த சனி பயிற்சி வந்து மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் வந்து ஏழரை சனி வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய காலகட்டங்கள். ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து மொத்த வாழ்க்கையும் முடங்கி போயிடுச்சு அப்படிங்கக்கூடிய எண்ணங்களை மட்டும் தூக்கி எறிஞ்சிருங்க. பொதுவாகவே சனி வந்து உழைப்பாளிகளுக்கு நிறைய நல்லது தான் செய்வார். மேச ராசியை பொறுத்த வரைக்கும் சில சங்கடங்கள், அதே மாதிரி வந்து தடங்கல்கள் இதுதான் வரும். ஆனால் இதை தாண்டி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும். ஏன்னா 12ஆம் இடத்துல சனி வந்திருக்கும் போது தொழிலை பொறுத்த வரைக்கும் புதுசாக தொழில் செய்யலாம் அப்படிங்கக்கூடிய வந்து அமைப்புகள் வரும் சிலருக்கு. ஆனால் உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி சொந்தமாக இப்போ தொழில் தொடங்குறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய மேச ராசியை பொறுத்த வரைக்கும் 10 குடையவரும் 11 குடையவரும் வந்து சனியாக போகிறாரு. அப்போ தொழில் ஸ்தான அதிபதியே வந்து உங்களுக்கு சனி தான், தொழில் காரகனும் சனி தான். 12ஆம் இடம்ங்கிறது விரயஸ்தானம். ஆனால் அது இன்வெஸ்ட்மெண்ட்டையும் குறிக்கக்கூடிய ஸ்தானமாக தான் இருக்குது. அப்போது புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக தொடங்கலாம். ஆனால் நிறைய முயற்சிகள் இருக்கணும், கடுமையான உழைப்பு இருக்கணும். ஆனால் 6ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. 6ஆம் இடத்தை பார்க்கும்போது என்னென்னா தொழில் ரீதியாக நிறைய கடன்கள் வாங்கும்போது அந்த கடன் வாங்கக்கூடிய விஷயத்தை மட்டும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிக்கணும். இன்னும் வந்து 2.5 வருஷம் இருக்க போகிறாரு இந்த 12ஆம் இடத்துல. அதுக்கப்புறம் அடுத்த 2.5 வருஷம் வந்து ஜென்ம சனியாக மாறுவார். ஸோ இது எல்லாமே கருத்தில் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், ஒவ்வொரு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையுமே வந்து யோசித்து நிறுத்தி நிதானமாக செயல்பட்டாலே பெரிய லெவலில் உங்களுக்கு ஏழரை சனியுடைய பாதிப்போ தாக்கமோ இருக்காது. நமக்கு வந்து கடவுளுடைய பிளெஸிங், அனுகிரகம் வேணும், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வேணும். அதுக்கு மேலே நமக்கு கடவுள் என்ன கொடுத்துருக்காருன்னா சிந்தித்து செயல்படக்கூடிய அளவுக்கு அறிவையும் கொடுத்துருக்காரு. ஸோ ஒவ்வொருத்தரும் மேச ராசியில் இருக்கவங்க ஏழரை சனி ஏழரை சனின்னு புலம்பாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் வந்து நிறுத்தி நிதானத்தை கடைபிடிக்கணும். ஏழரை சனி நடந்துட்டு இருக்கும்போது ஒவ்வொரு செயலையும் பின் விளைவு என்ன அப்படிங்கிறத யோசிங்க. உங்களுக்கு வெல்விஷர் யாரோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு முடிவும் செய்யாதுங்க. இந்த ஏழரை சனியில் இதுதான் நான் சொல்லக்கூடியது, கவனமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயம். ரெண்டாவது, உங்கள் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். 12ல் வந்துட்டு உங்களுக்கு குடும்ப ஸ்தானத்தை பார்க்குறாரு, 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த ஸ்தானங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஸ்தானமாக தான் இருக்குது. 6ஆம் இடம் அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாக போகும்போது எதிரிகள் இருக்காங்களே, அவங்க உங்களை வந்து உசுப்பேத்துறதுக்கே ஏதாவது ஒரு விஷயத்த செய்வாங்க. அவங்களுக்கு கொண்டாட்டமாக தான் இருக்கும்.
ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்த செய்வீங்க, அது ஏதாவது ஃபஸ்ட்டு வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அது ட்ராபேக் ஆகும். சம்டைம் வந்து அது வந்து சக்ஸஸ் இல்லாமல் போகலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது உங்களுடைய எதிரிகள் வந்து உங்கள் கண் முன்னாடியே பேசலாம், உங்களை தூண்டி விடுறது, அதே மாதிரி ஆத்திர அடை செய்கிறது, அவங்களுடைய அட்டுழியம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இருந்தாலுமே 6ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது நம்ம அடங்கி போகிறது நல்லது. மற்றவங்க கிட்ட சண்டை சச்சரவுகளை, வீண் விவாதங்களை தவிர்க்கிறது இந்த 2.5 வருஷத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சனி வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு, அப்போ வந்து பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக பேசணும். 2ஆம் இடத்துல வந்து சனியோடைய பார்வை இருக்கும்போது உங்களுக்கு ஆப்போசிட்ல, அதாவது உங்களுக்கு பிடிக்காத நபர்களோ அல்லது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களோ உங்களுடைய வார்த்தையை அவங்க வந்து ஏதாவது ஒன்று நக்கலாக சிரித்து பேசி உங்களோட வார்த்தைகளை இழுக்கணும்னு பார்ப்பாங்க. எப்படா நீங்கள் வந்து இந்த வடிவேல் படத்தில் வர மாதிரி தான் வா சண்டைக்கு வா வா அப்படிங்கிற மாதிரியே இருப்பாங்க. இந்த 2.5 வருஷம் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து தப்போ ரைட்டோ, அதாவது அவங்க மேலே வந்து தப்பு இருக்கட்டும், பட் ஆனால் அந்த இடத்துல இருந்து மூவ் ஆன் பண்ணி போக பழகிக்கங்க. ஆனால் நீங்கள் இயற்கையாகவே ஒரு மூவ் ஆன் பண்ணி போகக்கூடிய பர்சன், எல்லாத்தையும் கண்டுக்காமல் போகிறது, பொறுமையாக இருப்பீங்க அப்படின்னா கூட இந்த 7.5 சனி காலகட்டத்தில் தான் உங்களுக்கு வந்து கோவம் நிறையா வரும். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப நிறுத்தி நிதானமாக செயல்படணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப அழுத்தமாக சொல்கிறேன். ஓகேங்களா? இதே மாதிரி குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து என்னென்னா உங்களுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க. உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் புரிஞ்சுக்காமல் அவங்க ஒரு விஷயத்தை எடுத்து வைப்பாங்க. இதனால வாக்குவாதம் வரும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 6ஆம் இடத்தை சனி பார்க்குது. 6ஆம் இடம் தான் சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, டைவர்ஸு எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம். ஸோ அதனால என்னென்னா டைவர்ஸு ஆகிற அளவுக்கு நீங்கள் கொண்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க, அவ்வளோதான். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தால் கணவர்கிட்ட வந்து சண்டை போடாமல் வாக்குவாதத்தில் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆண்களாக இருந்தால் மனைவியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பொறுமையாக போங்க, அதுதான் ரொம்ப நல்லது. வீட்டில் இருக்கவங்க கிட்ட வந்து வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை காமிக்காதீங்க. ஏன்னா வேலை வந்து என்னைக்கு வேணால் அது மாறும் போகும், அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போயிட முடியும். ஆனால் குடும்ப நபர்கள் அப்படி கிடையாது. ஸோ அதனால் அந்த உறவை வந்து கட்டி காப்பாற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நல்ல பலன்கள் உண்டு. 10 குடைவர் மட்டும் கிடையாது, 11 குடைவரும் உங்களுக்கு சனி தான். அவர் வந்து 12ஆம் இடத்துல இருக்காரு. விரயம் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விரயம், ஒன்று தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது அல்லது வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பொருளாதார ரீதியாக வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் நெருக்கடிகள்லாம் வராது. 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஓரளவு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்துடும். 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால தனஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்விஸ்தானம், இதெல்லாம் கல்வியில் மட்டும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப ஆர்வமாக படிக்கணும்.
கண்டிப்பாக வந்து உங்களோட ஃப்யூச்சர் வந்து படிப்பில் தான் இருக்குது அப்படிங்கிறத கவனத்தில் கொண்டு வந்து படிங்க. தொழில் வந்து முன்பை விட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா 12ல் இருக்கிறாரு அப்படின்னா சனி வந்து தொழில் ரீதியாக நிறைய அலைச்சல்கள் கொடுப்பாரு. அதே நேரத்தில் சோம்பேறித்தனத்தையும் கொடுத்துருவாருங்க. சோம்பேறித்தனம்னா உங்களோட மைண்டில் வந்து நீங்கள் போகணும் செய்யணும் அப்படின்னு ஒரு காரியம் இருக்கும். ஆனால் செய்ய முடியாத தன்மையே வந்து உடல் அளவில் வந்து உங்களால் செய்ய முடியாது. ஒரு அலட்சிய போக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருவாரு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து சில பேருக்கு வந்து இந்த சொத்துல இருந்த பிரச்சனைகள், வில்லங்கங்கள் இது எல்லாமே நீங்கும். ஏன்னா 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. கோர்ட்டு கேஸு வழக்குகளில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு, ஏன்னா சனி வந்து 6ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்கள் மேலே நியாயம் தர்மம் இருக்குது அப்படின்னா உறுதியாக 100% நீங்கள் தான் வந்து சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. எந்த கேஸாக இருந்தாலும் சரி அதில் ஜெயிக்கக்கூடியது உங்களோடது. ஏன்னா நீதி அரசனே சனி தான். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல நியதி கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் இந்த ஏழரை சனிங்கும் போது இந்த 7.5 வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகலாம். அதனால ரொம்ப ரொம்ப உத்தியோகத்தில் இருக்கவங்க, அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு உண்டான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல சனியோடைய பார்வை எப்பெல்லாம் வருதோ உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. ஆனால் அதை தாண்டி பெரிய லெவலில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்றங்கள் இருக்குது. ஆனால் சனி 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்குது, உத்தியோக ரீதியாவோ தொழில் ரீதியாவோ. ஆனால் அலைச்சல்னா அலைச்சல், நல்ல அலைச்சல். ஏன்னா 12ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஆனால் வெளிநாடுக்கு வேலைக்கு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள், உடனடியாக கிடச்சிரும். ஏழரை சனியில் நம்ம வெளிநாடு போகலாமா, போனால் அங்கே ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏழரை சனினாலே என்னென்னா கம்ஃபர்ட் ஜோனை விட்டு கொஞ்சம் கஷ்டப்படுறது தான். அப்போ நம்ம உள்நாட்டில் இருக்கிறத விட, நம்மளுடைய நாட்டில் இருக்கிறத விட வெளிநாட்டில் இருக்கும்போது நம்ம அந்த நாட்டோடைய சட்ட திட்டங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருக்கிற மாதிரி வரும். ஸோ அதனால் இந்த டைமில் வந்து நீங்கள் ஃபாரின் போகிறது நல்லது தான். ஒரு சிலர் வந்து ஏழரை சனியில் வந்து வெளிநாடு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காகத்தான் இந்த நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நீங்கள் அதாவது அந்த ஜோனை தாண்டி நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏழரை சனியில் உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பு வராது, சக்ஸஸை தான் கொடுக்கும். வெளிநாட்டு உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களை இந்த டைம் ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். அதே மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு நல்ல பேர் உங்களுக்கு 9ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு, உங்களுடைய நல்ல பேர் வந்து கண்டிப்பாக நிலைத்து நிற்கும். அதே மாதிரி நல்ல நிலையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். 9ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல குட் நேம் இருக்கும். ஒரு சொசைட்டிலேயோ இல்லை நீங்கள் வந்து இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட்லேயோ வேலை பார்க்க இடத்துலையோ அதை வந்து சிதைக்கிறதுக்குன்னு சில பேர் வருவாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு.
பொதுவாக தந்தை வழியில் சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி தந்தை வழி சொத்துக்கள் வரும். அதே நேரத்தில் தந்தை வழி, அதாவது தந்தைக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்படும். தந்தைக்கு வந்து ஏதாவது மெடிக்கல் இஷ்யூ வந்துச்சுன்னா உடனடியாக பாருங்கள். இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு அப்படின்னா அவர் தந்தையுடைய உடல்நலம் தான் ரொம்ப பார்த்துக்கணும். அவருக்கு ஏதாவது ஒரு மாரகமோ அல்லது சிறு சிறு மருத்துவ செலவுகளோ உறுதியாக உண்டு. தந்தையுடைய விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக கையாளுங்க. அவர் ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்னு ஃபோன் பண்ணால் கூட அதை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா சனியோடைய பார்வை 9ஆம் இடத்துக்கு வரும்போது அவருக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை உண்டு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல குருநாதர் கிடைப்பாங்க. ஒரு உபாசன தெய்வம் பண்ணுங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நீங்கள், ஏன்னா ஏழரை சனியுடைய பாதிப்பு அப்படின்னு வந்துட்டாலே ஃபஸ்ட்டு நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வம் தான் வந்து உங்களை பெரிய லெவலில் பக்கபலமாக இருந்து காப்பாற்றும். அதே மாதிரி வந்து வீர ஆஞ்சநேயர் பகவான் இருப்பாங்க. அதாவது எல்லா பெருமாள் கோயிலையும் ஆஞ்சநேயர் இருப்பாங்க. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் வீர ஆஞ்சநேயர்னு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் கூட நீங்கள் போயிட்டு வரலாம். வெண்ணையும் செந்தூரமும் வச்சு அவருக்கு வழிபாடு பண்ணுங்க. 2 நெய் தீபம், வெண்ணெய், செந்தூரம் இதை வச்சு வழிபாடு பண்ணுங்க. சனியோடைய பாதிப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். நல்ல பலன்கள் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால காசு பணம் சொத்து சேர்க்கையெல்லாம் வருங்க. 6ஆம் இடம்ங்கிறது வந்து சொத்து சேர்க்கையும் உண்டு பண்ணும். நல்ல யோகங்களையும் காசு பணத்தையும் கொடுக்கறதோட திடீர்னு ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஏற்கனவே ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கீங்க ஒரு வீடு கட்டுறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி கடன் ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. பொதுவாகவே நான் ரொம்ப உங்களுக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா எதில் அப்படின்னா வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். சண்டை சச்சரவுகள், வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. முகம் தெரியாத நபர்கள்கிட்டயோ அல்லது வந்து அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்டயோ நீங்கள் வந்து பேசும்போது என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத மைண்டில் நிறுத்திட்டு பேசுங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சுக்கள்னாலேயே பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏழரை சனியில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கணும். இதை ரெண்டையும் யார் செயல்படுத்துகிறாங்களோ அவங்க கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த சனி பயிற்சியில் வந்து திருமண யோகம் இருக்கா அப்படின்னா திருமணத்துக்கு உண்டான அமைப்புகள் வந்து சனி பயிற்சியில் இல்லை. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சனியோடைய உங்களோட ஜாதகத்தில் குருபலமோ அல்லது வந்து ஏழாம் அதிபதியோடைய திருமணம், அந்த ஏழாம் அதிபதியோடைய தசாபுத்திகளோ இருக்குது அப்படின்னா திருமணத்துக்கு நீங்கள் தாராளமாக ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம். ஆனால் சனியோடைய தாக்கம் வந்து 7ஆம் இடத்துக்கோ 7ஆம் இதுக்கோ உங்களுக்கு எதுக்குமே வரலை. அதனால திருமணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி தொழில் தொடங்கலாமானா தாராளமாக தொடங்கலாம். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தொடங்குங்க. மற்றபடி இந்த ஏழரை சனியை பாதிப்புகள் வந்து குறைக்கிறதுக்கு நான் பரிகாரம் சொல்லியிருக்கேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.